அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு விலாக் தாங்க. ஆஷாட நவராத்திரி பஞ்சமி திதி அன்று எங்கள் வீட்டில் நான் செஞ்ச பூஜையை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சொந்த வீட்டில் வாராகி அம்மன் சிலை வச்சுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே நான் வந்து வாடகை வீட்டுக்கு வந்திருக்கேன். பசங்க படிப்புக்காக தெரியும் என்னோடய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த காதி கிராஃப்ட் கடைக்கு போயிருந்தேன். அங்கே வந்து வாராகி அம்மன் ஃபோட்டோ வந்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து சிகப்பு வண்ண ஃபோட்டோ தான் வாங்கணும்னு சொல்லி, சேரீ கட்டின ஃபோட்டோ தான் வாங்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து பெரியபாளையம் போகும்போது கூட அங்கே தேடினேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் சேரீ கட்டினா மாதிரி தான் அம்மா இருந்தாங்க. ஏன்னா சிகப்பு வண்ண சேரீ வந்து கட்டி வாங்கின ஃபோட்டோ வீட்டில் வச்சு வணங்கணுன்னா பில்லி சூனியம் கந்திஷ்டிகள் இதெல்லாம் விலகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பச்சை வண்ணம், அதுக்காக பச்சை வண்ணம் வந்து கும்பிடக்கூடாதா அப்படின்னு கிடையாது, என்னோட நம்பிக்கை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு வண்ண சேலை கட்டி அம்மா ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்தாச்சு. பஞ்சமி தினத்தன்று வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பிரதட்சணை செஞ்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் கொஞ்சம் வந்து மஞ்சள் போட்டு சுத்தமாக படத்தை வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா நம்ம சிலையாக இருந்தால் நம்ம எப்படி வந்து அபிஷேகம்லாம் பண்ணுவோம், ஆனால் ஃபோட்டோவுக்கு பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் பன்னீரும் மஞ்சளும் வந்து நல்லா டிப் பண்ணி பன்னீரை நல்லா சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துகிட்டு சுத்தமாக தொடச்சி எடுத்துட்டேன். தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கோலம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு மாவால் தான் கோலம் போட்டிருக்கேன். பச்சரிசி மாவால் கோலம் போட்டிருக்கேன். ஆஷாட நவராத்திரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கலசம் வச்சு வணங்குவாங்க. நம்ம வந்து கலசம் வச்சும் வணங்கலாம், ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ வச்சு வணங்கலாம், சிலை இருந்தால் சிலையை வச்சு வணங்கலாம். அதேமாதிரி அனைத்து நாட்களுமே அந்த ஆஷாட நவராத்திரி நம்மளால் வணங்க முடியலனாலும் பஞ்சமி திதி, அஷ்டமி போன்ற நாட்களில், செவ்வாய் வெள்ளி போன்ற நாட்களில் வணங்குறது சிறப்பு. கண்டிப்பாக நான் இந்த ஆஷாட நவராத்திரி முடியறதுக்குள்ளே திரும்பவும் திண்டிவனம் போகிற வேலை இருக்குது. ஏன்னா நம்மளுடைய வீட்லேயும் நான் லாஸ்ட் இயர் கூட காட்டியிருக்கேன். நான் ஆஷாட நவராத்திரி வந்து சிலை வச்சு அபிஷேகம்லாம் பண்ணி செஞ்சேன். ஸோ அதேமாதிரி இப்போ வந்து நான் வந்து ஒளி தீபத்தில் அம்மா வணங்கிட்டுருக்கேன். ஸோ வந்து கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை போயிட்டு நம்ம சொந்த வீட்லேயும் நான் பூஜை செஞ்சுட்டு வந்துடுவேன். இங்கேருந்து 1.5 ஹவர்ஸ் தான் ஆகும் போகிறதுக்கு. ஸோ அதனால் போயிட்டு கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வந்துடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் என்கிட்ட வந்து சாமந்தி இருந்தது, ரோஸ் இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கத்தில் டைலரிங் கற்று தராங்க, அங்கே போயிட்டுருக்கேன். ஆல்ரெடி எனக்கு டைலரிங் தெரியும், இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் ஒரு 1 இயராக சுத்தமாக வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் தான் தச்சிட்டு இருந்தேன். இப்போ நடுவில் 1 இயராக வந்து நான் கொஞ்சம் விட்டுட்டேன். ஸோ அது திரும்பவும் வந்து அதை நம்ம ஒரு டச்சு கொஞ்சம் விட்டா மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதுவும் நம்ம பார்த்துக்கலாம். அது டிசைனிங் தான் சொல்லி தரேன்னு இருக்காங்க. ஸோ அதுவும் கற்றுக்கலான்னு போயிட்டுருக்கேன். அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ இருக்குது. ஸோ வாங்கிட்டு வந்து ஈவினிங் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இப்போ வந்து எங்கள் வீட்டில் இருந்த சாமந்தி பூவும் அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் சிகப்பு வண்ண பூ வைக்கிறது நல்லது. ரெட் கலர் ரோஸ் இருந்துச்சு, அதை மட்டும் அம்மாவுக்கு வச்சுட்டேன். நம்ம சொந்த வீட்டில் பார்த்திங்கன்னா எல்லா பூஜை பொருட்கள் வந்து எல்லாமே அங்கே தனியாக நான் வச்சுருக்கேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட இருந்த புது அகல் விளக்கு வச்சு அம்மாவுக்கு 5 விளக்கு ஏற்றிட்டேன். எப்போவுமே பஞ்சமி திதினா 5 விளக்கு ஏற்றுறது தான் நல்லது. தாயாருக்கு பிடித்த மாதுளம் பழம் வச்சுருக்கேன், நட்ஸு வச்சேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கண்ணாடி வளையல் இருந்தது. ஃபோட்டோவுக்கு 2 பக்கமும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வளையல் வந்து மாட்டி விட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் விரலி மஞ்சள் வந்து ஒன்று வச்சுட்டேன். மஞ்சள் குங்குமம் வந்து தாயார்கிட்ட வைக்கிறது நல்லது. ஸோ அதனால் விரலி மஞ்சள் வந்து வச்சுருக்கேன். விரலி மஞ்சள் மாலையும் போடலாம். நான் வந்து அந்த மாலை கட்டலை, சரி கட்டினதுக்கப்புறம் ஒரு நாள் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ஆஷாட நவராத்திரி முடியறதுக்குள்ளே போடலாம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விரலி மஞ்சள் வச்சுட்டு இப்போ குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய போகிறோம். அதனால் ஒரு பக்கத்தில் வந்து ஒரு வெற்றிலை வச்சுருக்கேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அந்த பொருளை வச்சு நம்ம வந்து பூஜை செய்யலாங்க. நம்மளோட வீட்டில் இருக்கிற நபர்களுடைய பேர் சொல்லி, அவங்களுடைய ராசி நட்சத்திரம் சொல்லி, நம்ம வேண்டுதலை சொல்லிவிட்டு இப்போ நான் எனக்கு தெரிந்த மூல மந்திரம் ஒரு மந்திரம் சொல்லிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ பூஜை செஞ்சிட்ருக்கேன். ஒரு 9 முறை சொன்னேன், சொல்லி செஞ்சிட்டேன். நம்மளால் வந்து எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம பூஜைகள் செய்யலாம். ஒரு சில பேர் நினைக்கலாம், நம்மளால் பூஜையே செய்ய முடியல, வேலைக்கு போகிறோம் வரோமே அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் வந்து கடவுளை மனசில் நினச்சாலே போதுங்க. நம்ம கடவுளை மனசில் நினச்சாலே நம்ம பூஜை செய்யலைனாலும் யாருக்கும் எந்த கெடுதல் செய்யாமல் 4 பேருக்கு நல்லதை மட்டுமே செய்யுங்க. அதை மாதிரி பண்ணாலே நம்ம கடவுள் வந்து என்றைக்குமே துணை இருப்பார். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நல்லபடியாக வந்து பூஜையை முடிச்சிட்டேன். அம்பாலை வீட்டில் எழுந்தருள செஞ்சுட்டேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இனிமேல் நான் கண்டிப்பாக தொடர்ந்து வந்து நம்ம வீட்டில் பூஜை செய்யணும். எங்கள் வீட்டில் வந்து செவ்வாய்க்கிழமையும் பூஜை செய்வோம், மாமியார் வீட்டு பழக்கம் அது. வெள்ளிக்கிழமையும் செய்வோம். சனிக்கிழமை பெருமாளை கும்பிட்றதுனால அவருக்கும் கண்டிப்பாக பூஜை செய்வோம். இது இல்லாமல் கிருத்திகை, அமாவாசை, இப்படி எந்த விசேஷம், பிரதோஷம், இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தனிப்பட்ட முறையில் பூஜை செய்வேன். ஸோ அப்போ அதனால் நம்ம எல்லா நேரத்துலையுமே அம்பாளை வந்து வச்சு வணங்கிடலாம். ஒரு சில பேர் வந்து நினைக்கலாம், இந்த மாதிரி உக்கிரமான தெய்வத்தை வந்து வீட்டில் வச்சு வணங்கலாமான்னு. உக்கிரமான தெய்வத்தை வீட்டில் வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த தெய்வத்துக்கு உண்டான பூஜையை கரெக்டாக செய்யணும். இப்போ வந்து வாராகி வீட்டில் இருக்காங்கன்னா பஞ்சமி திதி அன்று அவங்களுக்கு வந்து நம்ம செய்யணும். செவ்வாய் வெள்ளி என்று செய்யணும். மற்ற நாள் செய்ய முடியலனாலும் பஞ்சமி திதி, செவ்வாய் வெள்ளி இந்த மாதிரி நாட்களில் நீங்கள் பூஜை செஞ்சு பாருங்கள். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நம்மள மாதிரி அந்த அம்மாவும் ஒரு பெண் தான் இல்லைங்களா? அதனால் வந்து நமக்கு வந்து எந்த கெடுதலும் அம்மா செய்ய மாட்டாங்க. சிலையாக இருந்தால் நம்ம கண்டிப்பாக சிலைக்கு அபிஷேக ஆராதனை செய்யணும். ஃபோட்டோன்னும் போது நம்ம கொஞ்சம் பிரச்சனை இல்லை இல்லைங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா வரலட்சுமி விரதம் வருது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து ஒவ்வொரு பொருளாக இப்போ வாங்கிட்டுருக்கேன். வரலட்சுமி பூஜை அப்போ பார்த்திங்கன்னா வாழை மரம் 2 பக்கம் வைப்போம், சின்ன வாழை மரம். ஸோ அதுக்கு வந்து நான் இந்த ஸ்டாண்டு வந்து வாங்கியிருக்கேன். இது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஆணி மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வாழை மரத்தை அது உள்ளே சொருவிட்டால் இப்படி அசையாது, அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். ஸோ அதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு தான், மெட்டல், அதுதான் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து நான் கண்டிப்பாக ஸ்க்ரீனில் கொடுக்குறேங்க. மீஷோவில் தான் ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். ஏன்னா நெருக்கத்தில் ஆர்டர் போட்டால் கிடைக்க மாட்டுது எதுவுமே. அதனால் ஸோ பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. இப்போ வந்து மார்னிங் டிஃபனுக்கு வந்து தோசையும் அப்புறம் வந்து தேங்காய் சட்னி தான் வந்து செய்ய போகிறேன். அந்த பஞ்சமி வழிபாடு வந்து அனைவருமே செய்யலாம். நம்ம வீட்டில் சிலையும் இல்லை ஃபோட்டோவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கலசம் வச்சு வணங்கலாம். இல்லை கலசமும் இல்லைன்னா ஒரு அகல் தீபத்தில் அந்த ஒளியை வந்து தாயாக நினச்சோம் நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் அந்த விளக்கை வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து மற்ற தெய்வத்துக்கு ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அம்மாக்குன்னு ஒரு விளக்கு ஏற்றிட்டா அது அந்த அம்பாளுக்கு தான். நம்ம ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி ஏற்றும் போது கூட அந்த அம்மாவை நினச்சி நம்ம ஒளி வடிவமாகவும் ஏற்றலாம். ஸோ இன்றைக்கி வந்து மதியம் வந்து சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். ஸோ செஞ்சிடலான்னு. நான்வெஜ் கிடையாது, புதன்கிழமை தான். பிள்ளைங்களுக்கும் நான்வெஜ் இன்றைக்கி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அம்மா வந்து வீட்டில் பிரதட்சணை பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனால். மாவு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் அரைக்கலை, கடை மாவு. அது என்னன்னு தெரியல, செவக்கவே இல்லை. என்ன தான் நம்ம வந்து கடையில் வாங்கி செஞ்சாலும் வீட்டில் அரைச்ச மாவுக்கு இணையே கிடையாதுங்க. ஸோ வந்து இன்றைக்கி தான் வந்து மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு ஊருக்கு கிளம்பணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை பூஜை செய்யணும். ஸோ இங்கேருந்து வியாழக்கிழமை கிளம்பலாம், நாளைக்கு கிளம்பலாம். அதாவது இன்றைக்கி புதன்கிழமை நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன், கிளம்பலான் இருக்கேன். வாசக்கால்லேருந்து விளக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் கழித்து விளக்க மலை ஏற்றிட்டேன். வாடகை வீட்லேயும் பூஜை முடிச்சாச்சு, சொந்த வீட்லேயும் கண்டிப்பாக போய் செஞ்சிடணும். அன்றைக்கி ஈவினிங் வந்து பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. வீட்டில் பஜ்ஜி மிளகா இருந்துச்சு.
பஜ்ஜி மாவு இருந்துச்சு, ஒரு வாழைக்காய், அப்புறம்.
ஓகே நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இங்கேயே எனக்கு நல்லா ஒரு பக்கத்துலேயே வந்து ரிலேஷன் இருக்காங்க. ஸோ அதனால் இங்கேயே நமக்கு வந்து நம்ம சொந்த வீட்டில் எப்படி இருப்போமோ அதே மாதிரி தான் நம்ம இங்கேயே இருக்கிறோம். ஆனால் என்ன ஒன்று, இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் போயிட்டு வரும்போது கொஞ்சம் வந்து டயர்டாக இருக்கும். ஆனால் மறுநாள் சரியாயிடும். இப்போ ரொம்ப வீடியோ போட முடியாத காரணம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ இந்த டைலரிங் கிளாஸ்க்கு வந்து போயிட்டுருக்கேன். அதாவது பார்த்திங்கன்னா இந்த டிசைனிங்கு அப்புறம் ப்ளவுஸும் வந்து கொஞ்சம் மாடலாக ஸ்டிச் பண்ணுறது எல்லாம் வந்து கற்றுட்ருக்கேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் சும்மா இருக்கிறோம், கற்றுக்கிட்டா நம்மளும் வந்து வீட்டில் தச்சியும் கொடுக்கலாம், நமக்கும் நம்ம தச்சிக்கலாம் இல்லையா? அதனால தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வேலைக்கும் போகலான்னு ட்ரை பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். ஸோ 2 months போட்டோம். அந்த ஏரியா வந்து எனக்கு செட்டில் ஆகிடுச்சு, பசங்களுக்கும் செட் ஆகிடுச்சு. அவங்க செட் ஆகிடுச்சோன்னே நம்ம ஏதாவது வேலை வீட்லேயும் சும்மா இருக்கக்கூடாதுங்க, ஏதாவது நம்ம செய்யணும். வீட்டில் தனிமையாக இருந்தாவே நமக்கு வந்து பலவித சிந்தனைகள் வரும், பலவித நம்ம ஃபீலிங்ஸும் வந்துடும் நமக்கு. ஏன்னா சொந்த வீடு விட்டு இங்கே வந்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. அது இல்லாமல் தேவையில்லாமல் அடுத்தவர்கள் வந்து நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, ஏதாவது பேசுவாங்க, ரிலேஷனாக இருக்கலாம், இல்லை வந்து அக்கம் பக்கமாக இருக்கலாம். நம்மக்கிட்ட வந்து நம்ம தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகிற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஒன்று செய்யலாம். இப்போ ஆன்லைன் ஷாப்பிங் எவ்வளவோ இருக்குது. இல்லை பெண்கள் நினச்சா நிறைய வந்து இந்த சேல்ஸ் விஷயத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சாரீ சேல்ஸ் பண்ணலாம், ஆன்லைனில் வந்து வேறு ஏதாவது பொருட்கள் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது நம்மளால் முடிஞ்ச பொருட்கள் ஏதாவது பண்ணலான்னு ஒரு ஐடியாவும் வச்சுருக்கேன் நான் மைண்டில். ஒரு வீடு அங்கே ஒரு வீடு, வீட்டுக்கு ரெண்ட்டு தரணும், பிள்ளைங்களுக்கு வந்து டெய்லி வந்து தம்பிக்கு வந்து காலேஜ் பஸ்ஸு ஃபீஸ்லேயே வந்துடும். ஆனால் பாப்பாவுக்கு வந்து டெய்லி வந்து போகிற வரதுக்கு நமக்கு எல்லாத்துக்குமே அவரே எதிர்பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ நம்மளால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ அதுக்காக முதல் கட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த டைலரிங் கிளாஸில் வந்து கொஞ்சம் இந்த மாடலாக நம்ம ப்ளவுஸில் எப்படி தைக்கலாம் அப்படின்னு சொல்லி கற்றுட்ருக்கேன். கண்டிப்பாக நான் வந்து அந்த டைலரிங் கிளாஸ் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா எப்படி ப்ளவுஸ் எல்லாம் கட் பண்ணுறதுன்றதும் நம்ம இன்னொரு சேனல்லையும் நான் போடுறேன். அப்படி இந்த சேனல் போடணுன்னாலும் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ நேரம் வந்து இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றிங்க. எப்போவுமே வந்து நம்மளை பிஸியாக வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து எந்த ஒரு அடுத்தவங்க விஷயத்துக்குள்ளே தலையிட மாட்டோம். அடுத்த விஷயங்க நம்மக்கிட்டே வராது. இப்போ கால் பண்ணுவாங்க, ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நம்மளை வந்து அவங்களுடைய நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கு வந்து நம்மளே வந்து அதுக்குள்ளே போன மாதிரி ஆகிடுவோம். ஸோ அதனால் வந்து கூடுமானவரை கால் பண்ணி நம்ம ரிலேஷன்ஸ் யாருன்னா பேசுகிறாங்கன்னா பேசுகிறதோடு நிறுத்திக்கோங்க, அதுக்குள்ளே நீங்கள் போயிடாதீங்க. ஏன்னா அப்புறம் நம்ம நிம்மதி கெட்டு போயிடும் இல்லைங்களா? ஸோ இதுதான் என்னோடய சின்ன ஒரு அட்வைஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாராகி தாயாரின் அருள் பரிபூர்ணமாக உங்கள் அனைவருக்குமே கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ வாராகியே நமக. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.